இப்போ நம்ம இது வரைக்கும் அந்த சகோதரி வந்து நம்மகிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருந்தாங்க இல்லையா, கோயம்புத்தூர்லேருந்து. அந்த அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் போர்டில் எழுதியிருக்கேன். இப்போ இதில் வந்து நான் ஒரு கணக்கீடுகள் நம்ம எல்லாம் போட்டு வச்சுருவோம். இப்போ நம்ம வந்து இந்த ஷோல்டர் இதெல்லாம் கணக்கீடுலாம் போட்டுக்கலாம். இப்போ இந்த மேல்பாடி நடுப்பாடி அளவு மட்டும் நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ இடுப்பளவும் ப்ளவுஸோட உயரமும் நிப்பிள் பாயிண்ட் உயரம் ஹைட்டும் இது தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இது வந்து கட்டிங்க கூட போட்டுடலாம். நான் அவங்களுக்கு குரல் பதிவாக போட்டிருக்கேன், அந்த அளவுகள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி. அது போல் நம்ம வந்து கட்டிங் போட்டு பேட்டர்னாவே அனுப்பிச்சிடலாம் அப்படின்றக்காக. அதுக்கு ஒரு கட்டணம் வேணும், கட்டணம் நிர்ணயம் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்கேன். அது நான் அவங்க கூட சொல்லிட்டேன், வயசு இருக்கிறீங்க போட்டு அனுப்பிச்சிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு கட்டிங்காகவே போட்டு அதை முழுமையாக அவங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸில் ரொம்ப பிரச்சனை வருது. சுடிதார் கூட நான் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், ஆனால் ப்ளவுஸில் வந்து எனக்கு செட்டே ஆக மாட்டுது, இந்த ஷோல்டர் ப்ராப்ளம் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த கை வந்து வலது கை ஒரு அளவு இடது கை ஒரு அளவு இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் அளவுகளை பார்க்கும்போது ஆம்பல் மட்டும்தான் சேஞ்சஸ் ஆயிருக்கு. ஆம்பல் மட்டும்தான் வலது கை வந்து இருபதும் இடது கை வந்து பத்தொன்பதரையுமா இருக்குது. இப்போ இவங்களுக்கு நம்ம எப்படி இந்த கட்டிங் எப்படி கட் பண்ண போகிறோம், அதே பாடியில் எப்படி இந்த ஆம்பளை கட் பண்ண போகிறோம், உடம்புல கட் பண்ணும்பொழுது எப்படி கட் பண்ண போகிறோம், உடலில் வந்து அந்த உடல் பீஸில் வந்து நம்ம கட் பண்ணும்பொழுது எப்படி இந்த ஆம்பளை கட் பண்ணுவோம், அதே மாதிரி கையில் இந்த ஆம்பளை கட் பண்ணும்பொழுது எப்படி கட் பண்ண போகிறோம், இதே நம்ம வந்து கட்டிங்கில் பார்த்துருவோம் தெளிவாக. இப்போ இந்த கணக்கீடுகளில் வந்து இதை சின்ன கணக்கீடாக நம்ம போட்டுருவோம். இப்போ அவங்க அதை அனுப்பிச்சிட்டாங்கன்னா அதையும் நம்ம நினச்சிட்டு அப்படியே கட்டிங் அடுத்ததில் நம்ம கட்டிங் ஒரு வீடியோவாக தனியாக கட்டிங் காணொலியாக போட்டு அதை பதிவு பண்ணால் உங்களுக்கு எல்லாருக்குமே அது பயனுள்ளதாக இருக்கும். முழு காணொலியாக அதில் போட்டுடலாம். அவங்கள்ட்ட நான் பதிவு குரல் பதிவு போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதில் பார்த்துருவோம். இப்போ நமக்கு வந்து இடுப்பளவும் பாயிண்ட் அளவும் உயரம் அளவு மட்டும் தேவைப்படுது, மீதியெல்லாம் நம்ம இதில் பார்த்துருவோம். இது வந்து ப்ளவுஸுக்கான இது சொல்லியிருக்காங்க. இப்போ சுடிதாருக்கும் ப்ளவுஸ் ரெண்டுமே சொல்லியிருந்தாங்க. எனக்கு முக்கியமாக ப்ளவுஸுக்கு தான் எனக்கு வேணும், அந்த பிரச்சனை வந்து எனக்கு ப்ளவுஸ் தான் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குன்றாங்க, அதான் செட்டே ஆக மாட்டுது அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, ஃப்ரண்ட் நெக் ஏழு, பேக் நெக் வந்து பத்து. அவங்களோட அளவு வந்து பேக் நெக் பத்து, ஃப்ரண்ட் நெக் ஏழு. இப்போ பேக் பேக் நெக் ஏழு நம்ம வந்து அது வந்து பேக் வந்து நமக்கு அதிகமாக ஆழமாக இருக்கிறத வந்து மேல்படியோட கணக்கீடுக்கு நடுப்படியோட கணக்கீடுக்கு தான் ஆழமாக இருக்கிறத பார்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம மேலே இருக்கிற நெக்கு தான் ஷோல்டர் கணக்கீடுக்குள்ள கொண்டு வருவோம். ஓகேவா? இப்போ ஏழு இன்ச்சு வந்து மே மேலே இருக்கு. அப்போ இந்த ஃப்ரண்ட் நெக்கு தான் மேலே இருக்கு. அப்போ அந்த ஷோல்டர் கணக்கீடு இதுல இருந்து கொண்டு வருவோம். இப்போ அதுக்கு முன்னாடி இந்த கணக்கீடை பார்ப்போம், இந்த விகிதாச்சார கணக்கெல்லாம் பார்த்துருவோம், எப்படி இருக்கு, இந்த அளவுகள் வந்து எவ்வளோ முரண்பாடு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ எப்படின்னா ஷோல்டர் அளவு பதினாலரை, ஓகேவா? அவங்க இன்னும் கம்மியாக தான் சொன்னாங்க. முதல்ல பதிமூன்றரை பதினாலுக்குள்ளேயே பதிமூன்றரை அது மாதிரியே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கட்டிங் பண்ணுற அளவு சொல்றீங்களா இல்லை உடம்புல இருந்து எடுத்த அளவு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டு எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து அவங்க பதினாலரை வந்து எனக்கு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் எடுத்தேன்னா இந்த இடத்துக்கு இந்த ஷோல்டர் டு ஷோல்டர் வந்து கரெக்டாக இந்த எலும்பு வரைக்கும் நான் எடுத்திருக்கேன், பதினாலரை வருது. அதை விட தாண்டினா இறங்கிருது, பதினஞ்சு பதினாறுலாம் வச்சோன்னா இறங்கிருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அப்போ பதினாலரை தான் அவங்களுக்கு சரியா இருக்கு அப்படின்னு கடைசியாக சொல்லி அந்த அளவு போட்டிருக்கோம். இந்த பதினாலரையே பார்த்தீங்கன்னாலே நமக்கு ஷோல்டர் அளவு கம்மியாக தான் இருக்கு. ஏன்னா இந்த உடல் அமைப்புக்கு இந்த மேல்படி அளவு நாற்பத்தி ரெண்டு, அப்போ பதினாறுன்றது கம்மியாக தான் இருக்கு. நம்ம எப்படின்றது பார்ப்போம். இப்போ இந்த நாற்பத்தி ரெண்டை வந்து ரெண்டா பிரித்தோம் அப்படின்னா எவ்வளோ வருது? நாற்பத்தி ரெண்டை ரெண்டா பிரிச்சோம்னா இருபத்தி ஒன்று. ஓகேவா? இருபத்தொன்னுல ரெண்டு இன்ச்சு குறையணும். இருபத்தொன்னுல ரெண்டு இன்ச்சு குறைஞ்சா இருபத்தி ஒண்ணுல ரெண்டு இன்ச்சு குறைஞ்சா பத்தொம்போது வரணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வலது கையோட ஆமுல் அளவு இருபதும் இடது கையோட ஆமுல் அளவு பத்தொம்போதில் இருக்குது. இதில் அரை இன்ச்சு கூட இருக்குது, இதில் ஒரு இன்ச்சு கூட இருக்குது. சரி, ஆமுல் அளவு கூடுதலாக இருக்குது, குறையலை கூடுதலாக இருக்குது. மேல்பாடியை விட நம்ம கணக்கு போட்ட கணக்குப்படி நம்ம பார்க்கும் பொழுது பத்தொன்பது வர இடத்துல பத்தொன்பதாயிரம் வருது. இதை கூட இது கூட பரவாயில்ல, இது அரைஞ்சு அவங்க ஒரு பக்கம் கை வந்து பருமனா கூட இருக்கலாம்னு வைங்க. அப்போ பத்தொன்பதாயிரம் வருது, அரை இன்ச்சு கூடுதலாக இருக்குது. ஓகேவா? சரி, இப்போ இந்த பத்தொன்பதுல இருந்து ரெண்டு இன்ச்சு குறையணும் ஷோல்டர் அளவு. இந்த இந்த ஏன்னா இது வந்து மிடில் செஸ்டோட அளவு. மிடில் இந்த அளவு பார்த்தீங்கன்னா நார்மலான அளவு முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி நாலுக்குள்ள இருக்கிற அளவு இது. சரி, அதனால நம்ம வந்து எப்பவும் போல கணக்கீடு போடுவோம். ஆனா இந்த முரண்பாடு அதிகமா இருந்தா கணக்கீடு ஒரு கணக்கீடு சிறப்பு கவனம் எடுப்போம் நம்ம. ஓகேவா? ஏன்னா இந்த முரண்பாடுகள் கம்மியா நார்மலா இருக்கு அப்படின்னா இந்த பாடிக்கு நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இந்த ஷோல்டர் அளவு என்ன நம்ம மைனஸ் பண்ணுவோம், இந்த ஃப்ரண்ட் நெக்கில் பாதியை நம்ம மைனஸ் பண்ணுவோம். ஓகேவா? அந்த கணக்கை நம்ம எப்பவும் போல போடலாம். இந்த பாடிக்கு இந்த முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி நாலுக்கு ரெகுலராக போட்டுக்கலாம். ஆனா ஒரு பார்வை வந்து நம்ம இதை பார்க்கும் பொழுது இந்த கணக்கில் பாடும்பொழுது ஏன்னா நம்ம மார்க் போடும் பொழுது ரொம்ப வந்து அமைப்பு மாறி இருந்துச்சுன்னா அந்த ஃபிட்டிங்ஸ் வந்து சரியா வராது. அப்போ இவங்களோட உடல் அமைப்பு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதுல ஏதாவது சின்ன சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்ற போது இந்த அளவுகளை பார்க்குறோம். அப்போ இது பாருங்க, பத்தொன்பதுல பத்தொன்பதுல இருந்து ரெண்டு இன்ச்சு குறைஞ்சா பதினேழரை. ஓகேவா? பத்தொன்பதுல இருந்து ரெண்டு இன்ச்சு குறைஞ்சா பதினேழரை வரணும். இங்க பதினாலரை வந்திருக்கு. பதினேழரைக்கு அப்புறம் பதினாலரை வந்திருக்கு. பதினாறரை பதினஞ்சரை பதினாறு மூணு இன்ச்சு குறைவா வந்திருக்கு. மொத்தம் அஞ்சு இன்ச்சு குறைவா இருக்கு. மொத்தமா மொத்தம் அஞ்சு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு குறைய வேண்டிய இடத்துல அஞ்சு இன்ச்சு குறைவா இருக்கு ஷோல்டர். அவங்க திரும்ப திரும்ப நம்ம கேட்டது தான், அவங்க திரும்ப திரும்ப எனக்கு அதுதான் வந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அவங்க உடல் அமைப்பு, உடல் அவங்களோட ஷோல்டரோட அளவு இவ்வளவுதான். அப்ப கை பருமனாகவும் இந்த தசைகள் பருமனாகவும் மேல்பாடி அளவு இந்த நண்படி இது பருமனாகவும் இருக்கலாம். ஷோல்டர் வந்து அவங்களுக்கு வந்து இப்படி கிராஸா இருக்கலாம். அப்ப அதுக்கு கீழே சரிகிற மாதிரி இருந்துடலாம். ஏன்னா சில பேர் அந்த கிராஸா இருக்கும்போது அவங்க இந்த ஒரு குறிப்பிட்ட லெவல்ல நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சரியுது அப்படின்னு சொல்லி அப்ப அவங்களுக்கு வந்து அதனாலதான் அந்த ஷோல்டரோட அளவு இவ்வளவுதான், இதுக்கப்புறம் கிராஸ் வருதுன்னு சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த பதினாலு தான் ஷோல்டர். இப்போ இவங்களுக்கு நம்ம எவ்வளவு கணக்கு வைக்கலாம், இந்த ஷோல்டர் அப்படியே நம்ம போடுற கணக்கு போடலாமா என்னன்றதை ஒரு சின்னதாக அப்படியே பார்த்துருவோம். பார்த்துட்டு எது மேல்படி அளவு எதாவது ப்ளஸ் மைனஸ் என்னன்னு பார்த்துருவோம். இப்போ இதில் பா இப்போ ஷோல்டர் அளவு நமக்கு மைனஸ் பண்ணுவோம். ஷோல்டர் மைனஸ் முதல்ல பண்ணிடுவோம். மைனஸ் எவ்வளோ அப்படி பண்ணலாம் அப்படின்னா ஃப்ரண்ட் நெக்கு ஏழு இன்ச்சு முதல்ல அதை மைனஸ் பண்ணிடுவோம். ஏழுல பாதி மூன்றரை, மூன்றையை ஃபர்ஸ்ட் மைனஸ் பண்ணிடுவோம். மூன்றரை மூன்றையை மைனஸ் பண்ணிட்டோம்னா எவ்வளோ வருது? இப்போ பதினாலரைல மூணுன்ற மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பதினொன்று வருதா? நாலரைல மூணு மைனஸ் பண்ணும்போது நாலு மூணு பதினொன்று வருது நமக்கு. பதினொன்று பதினொன்று இந்த மூன்றரை சேர்த்தா பதினாலரை. ஓகேவா? இந்த பதினொன்றை நம்ம அப்படியே வைக்கலாமா இல்லை அதில் ஏதாவது மாற்றம் பண்ணணுமா? இதுதான் இப்போ நம்ம பார்க்க வேண்டியது. இப்போ உங்களுக்கு இந்த வித்தியாசங்கள் இதுல எல்லாம் வந்து என்ன இருக்குதோ அப்படியே நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு வித்தியாசம் இருந்தா, அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருந்தா பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்ப ஆமுல் அளவு வந்து பாடியை விட அரை இன்ச்சு தான் குறைவா கூடுதலா இருக்கு. ஆமுல் அளவு பாடியிலேருந்து நம்ம இப்போ கணக்கு போடும்பொழுது பாடியை ரெண்டா பிரிச்சோம், மேல் பாடி அளவை ரெண்டா பிரிச்சுட்டு அப்போ இருபத்தொன்னு, இருபத்தொன்னுல வந்து பத்தொன்பது வர இடத்துல பத்தொன்பது வரை வந்திருக்கு, அரை இன்ச்சு கூடி இருக்கு. ஆனா இந்த பத்தொன்பதுல இருந்து பதினேழரை வர வேண்டியது பதினாலு வந்திருக்கு, அஞ்சு இன்ச்சு வித்தியாசம் இருக்கு, ரெண்டு இன்ச்சு தான் குறையணும். அப்படி கணக்கு போட்டா சில இதுல நான் மூணு ரெண்டு இன்ச்சு இருந்து ஒன்றரை இன்ச்சு கூட குறையும், சரியா? ஒரு இன்ச்சு கூட வித்தியாசப்படும். சரி, இதுல ரெண்டு இன்ச்சு இல்லை மூணு இன்ச்சு வரைக்கும் போகும். இதுல பாருங்க இவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அப்ப இவ்வளவு வித்தியாசங்கள் வருது, அஞ்சு இன்ச்சு வரைக்கும் வித்தியாசம் வருது அப்படின்னா அப்புறம் நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த சோல்டர் இவங்களோட உடல் அமைப்புக்கு போடும்போது கட்டிங் பண்ணும்பொழுது பா இந்த ஆம்பளெல்லாம் மார்க் போடும்பொழுது இந்த எல் மார்க் தான் போடும்போது இந்த ஹைட்டு, இந்த நேர் ஹைட்டு கம்மியாகும், இந்த பாடியோட அளவு இந்த இந்த குறுக்கு மார்க் வந்துருக்குல்ல, எல்ல கீழே வர மார்க் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதுவும் வந்து அவங்களோட போட்டா அவங்களுக்கு அந்த ஃபிட்டிங் வந்து நல்லா இருக்காது, அமைப்பு இருக்காது. அப்ப அவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்போது அதுல ஒரு சின்ன கவனம் செலுத்துவோம். இப்போ இந்த பதினொன்று வைக்கிறோம் இல்லையா, இதுல ப்ளஸ் நம்ம பண்ண போறோம். இதை ப்ளஸ் எவ்வளவு பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதை ப்ளஸ் எவ்வளவு பண்ணலான்றதை நான் அந்த டேப்ல பார்த்துட்டு நான் சொல்றேன். இப்போ வந்து பதினொன்று வந்து நிக்குது நமக்கு, ஓகேவா? இப்போ இதுல இதுல இருக்க கணக்குப்படி இந்த பத்தொன்பதுல பதினேழு பத்து பத்தொன்பது வந்திருந்தா பத்தொன்பது வந்திருக்கணும், பத்தொன்பதுல இருந்து ரெண்டு குறைஞ்சிருந்தா பதினேழு வந்திருக்கணும், கரெக்டா? இந்த மேல்பாடியில இருந்து குறைஞ்சி வரும் பொழுது எவ்வளவு வருதுன்னு பார்த்தா மேல்பாடியில இருந்து குறையும் பொழுது பத்தொன்பது ரெண்டு இன்ச்சு மைனஸ், அதுல இருந்து ரெண்டு இன்ச்சு மைனஸ்னா பதினேழு, பதினேழுல இருந்து இந்த மூன்றை குறைச்சா எவ்வளவு வரும்னு பார்ப்போமா? பதினேழுல மூன்றை குறைச்சா, இந்த பதினேழுல மூன்றைய குறைச்சிருந்தா ஆக்சுவலா அவங்களுக்கு எடுத்த அளவு எவ்வளவு, ஆக்சுவலா இருக்க வேண்டிய சோல்டர் பதினேழுன்னு வைங்களேன். இப்ப இந்த பாடிக்கு பதினேழு இன்ச்சு சோல்டர் வரணும், இந்த ஆம்பளைனா பதினஞ்சு வரணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, அப்படி வந்திருந்தா அப்படி பார்ப்போம். பதினேழு, பதினேழுல மூன்றை குறைச்சோன்னா ஒன்னு ரெண்டு மூணு, மூன்றை குறைச்சா பதிமூன்றரை, ஓகேவா? பதிமூன்றரை இவங்களுக்கு வைக்கணும். பதிமூன்றரை ஆல்ரெடி இவங்க சொல்றாங்க, நான் பதிமூன்றரை பதினாலு அப்படிலாம் வைப்பேன், எனக்கு சரியாவே வராது, ரெடி சொல்ற சொல்றாங்க. அவங்க எடுத்து இது எடுத்தது பதி பதினாலரை தான், ஆனா அவங்க பதிமூன்றரை அப்ளை பண்ணி பார்த்துருக்காங்க, செட் ஆகல. அதையும் அதையும் நம்ம கிட்ட பேசும்போது சொல்லியிருந்தாங்க இல்லையா? அப்ப பதிமூன்றரை வச்சு செட் ஆகல. அவங்க நீங்க வேணா பதிமூணு ரூபா வைக்கலாமா சார், பதிமூணு வச்சு எனக்கு மார்க் போட்டு சார் காமிங்க, எனக்கு எப்படியாவது நல்லா இருக்கும் தான் போதுன்ற மாதிரி அவங்க பதிவு பண்ணாங்க. அதை அப்போ பதிமூன்றையும் வச்சு ட்ரை பண்ணியிருக்காங்க. நம்ம பதினொன்னு. இப்போ இதுக்கு ரெண்டுக்கு இடையில எவ்வளவு வருதுன்னு பார்ப்போமா? பதிமூன்றரை பதினொன்னு. இப்போ பதிமூணா இருந்தா பன்னெண்டு, ஓகேவா? அப்போ பதிமூன்றுனா பன்னெண்டே கால், ஒன்னே கால் இன்ச்சு மொத்தம் இதுக்கு ரெண்டரை இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. பதிமூன்றரை மொத்தம் வந்து ஒன்று ரெண்டு ரெண்டரை இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. அதுல பாதி ஒன்னே கால். இந்த ஒன்னே கால் இதுல ஆட் பண்ணிக்கலாம், இல்ல ஒரு இன்ச்சு கண்டிப்பா ஆட் பண்ணிக்கலாம். ஒன்னே கால்ன்றதுல ஒரு இன்ச்சு பிளஸ் பண்ணிக்கலாம்.
ப்ளஸ் ஒன்று, ஓகேவா? ப்ளஸ் ஒன்று, அப்போ பன்னெண்டு பன்னெண்டு இன்ச்சு இவங்களுக்கு ஷோல்டரா வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ஆம்புல் அளவு ரொம்ப அதிகமாகவும் ஷோல்டர் அளவு ரொம்ப கம்மியாக வரும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சுக்கிறோம். ஏன்னா இது வந்து இப்ப சின்ன அளவு பெரிய அளவு, அதாவது முப்பத்தாறு டு நாற்பத்தி நாலுக்கு நம்ம ஒரு கணக்கு போட்டிருக்கோம். முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி நாலு தான் இந்த கணக்கு. முப்பத்தி நாற்பத்தி நாலுக்கு மேலையும் முப்பத்தாறுக்கு கீழையும் வேற கணக்கு. ஓகேவா? அந்த கணக்கு நம்ம வந்து அது நிறைய விரிவாக பார்த்துட்டோம். இப்ப இவங்களுக்கு இந்த ரெகுலர் அளவுலேயே நாற்பத்தி நாலுக்குள்ளதான் இருக்கு. சரியா? இந்த ரெகுலர் அளவு, இந்த வந்து ரெகுலர் அளவு நம்ம அதிக பேருக்கு வர்ற அளவு முப்பத்தாறு டு நாற்பத்தி நாலு. இந்த இந்த கணக்கு தான் நம்ம இந்த கணக்கெல்லாம் போட்டிருக்கோம். இந்த ஃப்ரண்ட்ல இருந்து பாதி. இப்ப இந்த நம்ம பொதுவான கணக்குல வந்து இவங்களுக்கு சப்போஸ் பதினாறு பதினாறரை இந்த மாதிரி வந்து இருந்தா நம்ம இந்த மூன்றரை பதினாலே போதும். ரொம்பவும் குறைவா இருக்கிறதுனால, பதினாலரை இருக்கிறதுனால, அஞ்சு இன்ச்சு குறைவா இருக்கிறதுனால, வித்தியாசமா இருக்கிறதுனால நம்ம இந்த கணக்கீடு போடுறோம், இப்படியான கணக்கீடு போடுறோம். இது இப்ப பன்னெண்டு வைக்கிறோம். இந்த பன்னெண்டு வச்சு அவங்களுக்கு போட்டா நல்லா இருக்கும், கரெக்டா வரும்ன்றது என்னோட அபிப்பிராயம். ஏன்னா நம்ம வந்து தோராயமா வச்சுதான் அவங்களுக்கு கணக்கீட சொல்லிடுறேன். இப்ப நானா வச்சுதான் பன்னெண்டு வைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் கூட வைப்போம். ஏன்னா ரொம்ப கம்மியா இருக்கு, மே மேல்படி அளவு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, ஆமுல் அளவு அதிகமா தேவை, ஆமுல் அளவு ரொம்ப ஜாஸ்தி வரணும். அப்ப அந்த ஷேப் கொடுக்கும் பொழுது அகலம் அதிகமாயிரும், ஹைட்டு கம்மியா இருக்கும். இந்த சோல்டர் அளவு ரொம்ப வந்து உள்ள வந்திருக்கும். சோல்டர் அளவு உள்ள ரொம்ப வரும் பொழுது எல் மார்க் போடும் பொழுது இதோட அமைப்பு வேற மாதிரி இருக்கும். நான் வேணா அந்த மார்க் போடும்போது உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். ஓகேவா? அப்ப இவங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தை நம்ம கூடுதல் கவனம் செலுத்துறோம். இந்த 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 ரெகுலர் பாடிக்குள்ள இந்த மாதிரி வித்தியாசங்கள் இருக்கும் பொழுது இந்த மாதிரி கவனம் செலுத்தி நம்ம பண்ணிட்டோம்னா இது அவங்களுக்கு போடும்போது மார்க் போடும்போது நமக்கு அந்த ஃபிட்டிங் நல்லா இருக்கும், பார்க்கவும் நல்லா இருக்கும், போட்டாலும் ஃபிட்டிங் சூப்பரா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பார்வையிலே நம்ம சில சில விஷயங்கள் தெரியுது இல்ல, இந்த கட்டிங் எப்படி இருக்கு, இந்த கட்டிங் எப்படி இருக்கு, இவங்களுக்கு இப்படி போட்டால் சரியா வருமா, இது ரெகுலரா நம்ம போற கட்டிங் மாதிரி இருக்கா இல்ல முரண்பாடா இருக்குதா அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து அந்த அனுபவ பாடம்னு சொல்லுவோம்ல, அதுல பார்த்து பார்த்து சில விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. இதெல்லாம் அனுபவத்துல வர்றதுதான். என்ன சொல்றது இவ்வளவு இப்ப அவங்க இறக்கமா கிராஸா வர்ற சோல்ட்ரு அப்படி சரியா எடுக்க தெரியாம எடுத்திருந்தாங்களா, இல்ல அதிகப்படிய சில பேர் அதிகமா கூட எடுத்துருவாங்க. அப்புறம் நம்ம அந்த சோட்டுக்குள்ள கணக்கிட இப்ப இந்த விக்னேஸ்வர் கணக்கெல்லாம் பாக்குறோம் அப்படின்னா ரொம்ப அதிகமா வருதுன்னா அப்ப அப்ப என்ன செய்வோம், அப்ப கொஞ்சம் குறைஞ்சுப்போம். ஏன்னா எடுக்க கொஞ்சம் எடுக்க தடுமாறி கூட எடுத்திருந்தாலும் நமக்கு தப்பா காமிச்சிடும். அப்புறம் நமக்கு அந்த இப்போ அவங்க எடுக்க வேண்டிய அந்த ஒரு இன்ச்சு நம்ம கூட கூட வச்சு அவங்க மிஸ் பண்ணதை சரியா வச்சு, ஆனா அவங்க பதிமூன்று வரைக்கும் போயிருக்காங்க, பதிமூணு வைக்க சொன்னாங்க. நம்ம அதுக்கும் இல்லை, பன்னெண்டு தான் வைக்க போறோம். பதிமூணு பதிமூன்றெல்லாம் அவங்க வச்சு பார்த்துட்டாங்க, பதிமூணு வச்சுட்டாங்க. நம்மள பதிமூணு வைக்க சொன்னாங்க. நீங்க பதிமூணு வச்சு பாருங்க, ஒரு அரை இன்ச்சு குறைச்சி வச்சு பாருங்க, வச்சு உங்களோட கணக்குல போட்டு கட்டிங் பண்ணி காமிங்க, போட்டு பாருங்க, எனக்கு ஃபிட்டிங் நல்லா வருதான்னு பார்ப்போம்னு. இப்போ நம்ம பன்னெண்டு தான் வைக்கிறோம். நம்ம கணக்கு போட்டு பார்த்தா பதினொன்று தான் வருது. நம்ம அதுல இன்னும் இந்த கணக்கெல்லாம் பார்த்ததுனால இந்த கூட குறையா வந்ததுனால பன்னெண்டு வச்சு நம்ம கணக்கு பண்ணிட்டோம். ஓகேவா? சரி, இப்போ பன்னெண்டு வச்சுட்டோம். இதுல ஏ எவ்வளோ வைக்கணும், ஏ வந்து எவ்வளோ வைக்கலாம்? பாருங்க, ஏ வந்து நமக்கு காலியா இருக்கு. ஏ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுல பாதி ஆறு. சரியா? ஆறு வைக்கணும். ப்ளஸ் நம்ம இன்னொரு கூட ஆறு இன்ச்சு கூட வைக்கலாம். அவங்க விருப்பம், கொஞ்சம் அகலமாக போடுறது அப்படி கொஞ்சம் நெக்கை வந்து ரொம்ப ஒட்டி போட மாட்டோம், கொஞ்சம் நான் விரிச்சு தான் போடுவேன் அப்படின்னாங்கன்னா ஏழா கூட வைக்கலாம். நம்ம ஏழே வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேக் வந்து இது ஏ வந்து ஏழு. ஓகேவா? ஏ வந்து ஏழு வைக்கலாம்.
ஆறரை வைக்கிறோம், நம்ம அரை இன்ச்சு நம்ம இயல்பு இயல்பாக வைப்போம். அவங்க கொஞ்சம் அகட்டு போடணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஏழு கூட வச்சுக்கலாம். ஏழு. இப்போ ஏழு ஏ வச்சிட்டோம்னா பன்னெண்டு. அப்போ ஏழு போக மீதி வந்து எவ்வளோ இருக்கு? அஞ்சு இருக்கா? அஞ்சு. அப்போ சின்ன சோல்டர் வந்து ரெண்டரை ரெண்டரை வரும். சின்ன சோல்டர் இருக்கு இல்லையா, சின்ன சோல்டர் வந்து ரெண்டரை ப்ளஸ் ரெண்டரை அஞ்சு, அஞ்சு ஒரு ஏழு பன்னெண்டு. இந்த விடை விடை நமக்கு வந்துருக்கு. ஓகேவா? பன்னெண்டு வந்துருச்சா? இதை இப்படி பிரிச்சிட்டோம். இதை அப்படியே நம்ம கட்டிங்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த மேல்படி அளவை என்ன பண்ணலாம்? மேல்படி அளவு எவ்வளோ வைக்கணும் அப்படின்னா, ஏன்னா பேக் நெக்கு பார்த்தீங்களா பத்து இன்ச்சு இருக்கு. அப்போ நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி. இப்போ நம்ம இதை ப்ளஸ் வைக்கலாமா, மைனஸ் பண்ணலாமா, இல்லை அப்படியே வச்சிடலாமா, அதை நம்ம பார்க்கணும். ஒம்பது இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து ஒன்றுமே நம்ம பண்ண மாட்டோம். எட்டுலேருந்து ஒம்பது வரைக்கும் இந்த நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடிக்கு ஒம்பது இன்ச்சு நெக்காக இருந்தால் நம்ம வந்து ப்ளஸ் மைனஸ் பண்ண வேண்டாம். இது பத்து இன்ச்சாக வந்துருச்சு. அப்புறம் நம்ம இதில் வந்து மைனஸ் பண்ண, ஓகேவா? அரை இன்ச்சு மைனஸ் மைனஸ் அரை. ஏன்னா பேக் நெக்கு லோவாக இருக்கு இல்லையா, பத்து இன்ச்சு இருக்கு இல்லையா, அதனால கண்டிப்பாக அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கலாம். அரை இன்ச்சு மைனஸ். அப்போ அந்த ஃபிட்டிங் கணக்கு, ஏன்னா இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து ஃபிட்டிங்கே சரியாக வரல, லொடன்னு ஒரு மாதிரி லூஸ் வருது, உட்காந்தா ஒரு மாதிரி தூக்கிட்டு வருது, ஒரு மாதிரி நிற்கும் போது நார்மலாக இருக்கும்போது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது, கொஞ்சம் நேரம் வேலை செய்ய செய்ய உட்காரும்போது செய்யும்போதெல்லாம் எனக்கு அந்த அமைப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இவங்க எவ்வளோ வச்சிருப்பாங்கன்னா எனக்கு என்ன தெரியும்னா நாற்பத்தி ரெண்டுனா அதுவும் அவங்க வந்து மிடில் செஸ்ட்லேயே கணக்கு எடுப்பான் அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டுலேருந்து சில பேர் பார்த்தீங்கன்னா நாலாக பிரிச்சுட்டு ஒரு இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சுலாம் லூஸ் வச்சு கட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அரை இன்ச்சு லூஸ் வச்சு கட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இப்போ நாலாக பிரிச்சிருவாங்க. அதில் வந்து அரை இன்ச்சு நாலாக பிரிச்சதுக்கப்புறம் நாற்பத்தி ரெண்டு நாலாக பிரிச்சா எவ்வளோ வருது? பத்தரை வரும். பத்து பத்து நாற்பது, பதினொன்று வச்சா நாற்பத்தி நாலு, பத்தரை பத்தரை ப்ளஸ் இன்னொரு அரை வச்சு பதினொன்றா வைப்பாங்க நாலாக கட் பண்ணும்பொழுது. அப்போ என்ன ஆகும்னா இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு லூஸ் வரும். நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலாக கட் பண்ணும்போது ரெண்டு இன்ச்சு லூஸ் வரும். அப்புறம் தையலுக்கு சீம் அலவன்ஸ் அதுக்கப்புறம் அப்படி வச்சா இவங்களோட பேக் நெக் பத்து இன்ச்சு இருக்கிறதுனால பயங்கரமாக லூஸ் வரும். லூஸ் வந்து இந்த ஃபிட்டிங் எல்லாம் வந்து இங்கே பாடி லூஸ் வந்துட்டாலே ஆம்பு லூஸ் எல்லாமே வந்துடும். ஷோல்டர் லூஸ், ஆம்பு லூஸ் ரொடன்னு இருக்கும், ஷோல்டரில் உட்காராது. இப்போ அதனாலேயும் அவங்க அந்த பிரச்சனை வந்திருக்கலாம். அவங்க எப்படி பண்ணாங்கன்னு தெரியல, அதெல்லாம் நான் டீட்டெயில் கேட்கல. அவங்க அவங்களோட கட்டிங் மெத்தேடு அவங்க ஏதோ கிளாஸில் படிச்சது வந்து வேற மாதிரி எடுத்திருக்காங்க போல இருக்கு. அது நமக்கு வந்து அது புரியல. அவங்களே சொல்றாங்க எனக்கு வந்து அந்த அளவுக்கு எடுப்பல, அவங்க சரியாக எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால தான் நம்மகிட்ட திரும்ப கேட்டுருந்தாங்க, கொஞ்ச நாள் முன்னாடியே கேட்டுருந்தாங்க. இப்போ நம்மளுடைய மெத்தேடில் நம்ம சொல்லுவோம். நம்ம மெத்தேடு வந்து இந்த கணக்கு பார்ப்போம், நெக்கோட அளவெல்லாம் பார்ப்போம். நெக்கு மேலே இருக்கா, இறங்கி இருக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளஸ் மைனஸ் பண்ணுமான்றதை பார்த்து தான் பண்ணுறோம். இப்போ மைனஸ், இப்போ நடுப்பாடி அளவு நம்ம ப்ளஸ் பண்ணுமா மைனஸ் பண்ணுமான்னு பார்க்கணும்.
நடுப்படி அளவு நம்ம ஆக்சுவலாக பெரிய பாடி அளவு வந்துட்டாலே ஒரு இன்ச்சு நம்ம கண்டிப்பாக ப்ளஸ் பண்ணுவோம். அது மேலே ரெண்டு இது வித்தியாசம் வந்து ஒரு அரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வித்தியாசம் இருக்குது. அப்புறம் நம்ம ஒன்று ஒன்றுலேருந்து ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் நம்ம ப்ளஸ் பண்ணுவோம். இந்த பேக் நெக்கு பத்து இன்ச்சு இருக்குது, நிப்பிள் பாயிண்ட் வந்து ஒம்பது இருந்திருந்தா, நிப்பிள் பாயிண்ட் ஹைட்டு ஒம்போதாக இருந்தால் நம்ம என்ன செய்வோம், ஒன் அரை இன்ச்சை திரும்ப பெறுவோம். சரியா? இப்போ அவங்க எடுத்து நான் அனுப்பல நிப்பிள் பாயிண்ட்டு, அதை அனுப்புற உடனே பார்ப்போம். அது பத்து இன்ச்சா இருந்து நிப்பிள் பாயிண்ட் பத்து வந்துருச்சு, பத்து பத்தரை வந்திருக்கு அப்படின்னா பதினொன்று அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நம்ம வந்து மைனஸ் திரும்ப பெற வேண்டியதில்லை, மைனஸ் பண்ண தேவையில்லை, நம்ம பண்ண ப்ளஸ் மட்டும் வச்சுக்கலாம். அப்போ இதுல இருந்து நான் என்ன செய்யறேன், ஒன்றரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணுறேன், ப்ளஸ் ஒன்றரை, ஓகேவா? ப்ளஸ் ஒன்றரை. இப்போ இடுப்பளவு எடுத்தாங்கன்னா நம்ம அதே தான் வைப்போம். ஆக்சுவலாக இடுப்பளவு என்னவோ அதை அப்படியே வச்சிருவோம், எந்த மாற்றமும் கிடையாது. கீழ்படி அளவு நம்ம அதை இதுல இருந்து கணக்கீடு போட்டுக்கலாம். இப்போ அந்த அளவு வந்த உடனே அவங்ககிட்ட ஒரு குரல் பதிவு போட்டுக்கலையா, அது வந்த உடனே நான் அதை போட்டு கட்டிங் பண்ணிடலாம். அதை மட்டும் நம்ம பார்த்துட்டு அப்படியே கட்டிங் பண்ணிடலாம். இப்போ நடுப்படி அளவு மேல்படி பார்த்துட்டோம், கே பார்த்துட்டோம், சோல்டு இதெல்லாம் எடுத்த அளவு அப்படியே வைக்க போகிறோம். இப்போ ஷோல்டர் மைனஸ் பண்ணதை பார்த்துட்டோம், ஸ்லீவ் மட்டும் பார்த்துட்டோம்னா ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே அடிங்கையில் அரை இன்ச்சு, இது வலது கை இது இடது கை. எதுக்காக ரெண்டாக பிரித்து வச்சிருக்கோம்னா வலது கைக்கும் இடது கைக்கும் ஆம்பளை அளவு மட்டும் வித்தியாசம் இருக்கு, அதனால நம்ம அதை ரெண்டா பிரிச்சிருந்தோம். சில பேருக்கு பைசெப்ஸ் ரவுண்டு கூட வித்தியாசம் இருக்கும். இப்போ இன்னொரு அளவு ஒரு தங்கச்சி வந்து ஒரு அளவு கொண்டு வந்திருக்காங்க, என்கிட்ட படிக்கிறப்ப வேலை செஞ்சுக்கிட்டே படிக்கிறாங்க. அவங்க ஒரு அளவு வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. பைசெப்ஸ் ரவுண்டு வந்து ஒரு இதுக்கும் அதுக்கும் பைசெப்ஸ் ரவுண்டு மட்டும் மாறுது, அந்த அடிங்கை சுற்றளவு மட்டும் மாறுது. அவங்க கை வந்து நல்லா கொஞ்சம் ஒரு கை மட்டும் பெருசா இருக்கு. அது அவங்களுக்கு அந்த இன்ஜெக்ஷன் போட்டு போட்டு ஏதோ ஒரு உடனடியான பிரச்சனைக்காக ஊசி போட்டு ஊசி போட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்கள அளவு சரியா இருக்கு அவங்களுக்கு அந்த அளவுல. அது நம்ம அடுத்தது பார்ப்போம், அடுத்தடுத்து தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இதுல வந்து நம்ம கீழ் அந்த அடிங்கை லூஸ் மட்டும் ப்ளஸ் அரை வைப்போம், ப்ளஸ் அரை அடிங்கை லூஸ் மட்டும், ஓகேவா? தேவைப்படுறவங்களுக்கு ஒரு இன்ச்சு கூட வைங்க. தேவை கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக போடணும், ரொம்ப இறுக்கமாக வேண்டாம் அப்படின்னாங்கன்னா அடிங்கை மட்டும் ப்ளஸ் ஒன்று இன்ச்சு கூட வச்சுக்கலாம். இவங்களுக்கு பாருங்களேன், அடிங்கை சுற்றுக்கும் ஆம்பளுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு பார்த்தீங்களா? இதுல வந்து ஆறு இன்ச்சு வித்தியாசம் இருக்கு, இருபது பதினாலு ஆறு இன்ச்சு வித்தியாசம். இதுல அஞ்சரை இன்ச்சு வித்தியாசம். அடிங்கை சுற்றளவுக்கும் ஆம்கோலுக்கும் அஞ்சரை இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. இப்ப இவங்க வந்து எப்படி ஸ்லீவ் கட் பண்ணாங்கன்னு தெரியல. இப்ப இவங்களுக்குலாம் வந்து ஸ்லீவ் கட் பண்றது வந்து இந்த கேப் ஹைட் வந்து மூணு வச்சுக்கிறேன், ரெண்டரை வச்சுக்கிறேன், இந்த மூன்றரை வச்சுக்கிறேன் அப்படிங்கிற கணக்குல கட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த அளவு செட்டே ஆகாது. இப்ப அவங்க அவங்க எப்படி கட் பண்ணாங்கன்னு தெரியல, ஸ்லீவ் கட் கை இது வந்து எப்படி கட் பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒரு ஒருத்தவங்க உடல் வாழ்வுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்க கட் பண்ணிட்டு வராங்கல்ல, ஒரு அளவுக்கு தகுந்த மாதிரி சொல்லிட்டு வராங்க. அது நிறைய அது கூட எனக்கு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்க, இந்த வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லி. அவங்க வந்து அதுல கேப் ஹைட்டு ஒரு கணக்கு வச்சுட்டு அடிங்கை சுற்றளவுன்ற கணக்கு இல்லை, உயரம் முழங்கை சுற்றளவு அப்புறம் ஆம்கோல், இதுதான் அவங்க சொல்லிட்டு வராங்க. அதுல வந்து ஆம்கோல் அளவுக்கு தகுந்த மாதிரி கேப் ஹைட் வச்சுக்கோங்க. இது நம்ம பழைய மெத்தட், இது நம்மளும் பண்ணோம், பழைய முறை பண்ணோம். அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, எனக்கு ஷேர் பண்ண அந்த வீடியோல சொல்லியிருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒன்பதரை இன்ச்சு, அதான் பத்தொன்பது இன்ச்சு பதினெட்டு இன்ச்சு வரைக்கும் வந்து மூணே வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே போனால் மூன்றரை, ரெண்டே அளவு தான். இந்த பத்தொன்பது இன்ச்சு வரைக்குமே மூணு மூணு வச்சுக்கலாம் கேப் ஹைட்டு. சின்ன அளவாக இருந்தாலும் சரி, பெரிய அளவாக இருந்தாலும் சரி, என்ன அளவோ அந்த பதினேழு இன்ச்சு பதினாறு இன்ச்சு ஆம்கோல் அந்த மாதிரி எது வந்தாலும் சரி மூணு இன்ச்சு வந்து கேப் ஹைட்டு. அதுக்கு மேலே போகும்போது அதுக்கு மேலே எவ்வளோ என்ன சைஸாக இருந்தாலும் சரி மூன்றரை இன்ச்சு கேப் ஹைட்டு, அவ்வளோதான். அந்த மாதிரி வச்சுக்கங்கட்டாங்க. இப்போ நமக்கெல்லாம் நம்ம இது அதில் செட்டே ஆகலை. நம்ம பார்த்துட்டோம். நம்ம நம்ம வந்து எப்படின்னா ரெண்டரை மூணு மூன்றரை, சின்ன சைஸாக இருக்கும்போது ரெண்டு ரெண்டரை அப்படி வச்சுட்டு இருந்தோம். கொஞ்சம் பெரிய சைஸ் வரும்போது மூணு, அப்புறம் மூன்றரை அப்படி வச்சோம். இது வந்து உடம்பு மார்பு சுற்றளவுக்கு அளவுக்கு வர்றதுலாம் கேப் ஹைட்டு. இந்த கேப் ஹைட்டுன்றது மேல் பாடி வந்து முடிவு பண்ணால பாடி சைஸை வச்சு நம்ம கேப் ஹைட் வைக்கக்கூடாதுன்றது நமக்கு தெளிவாக தெரிய வந்துருச்சு. நம்ம மேம்பட்டுட்டே வந்துட்டு இருக்கோம். நம்ம சேனல் நீங்கள் பார்க்கறவங்களுக்கு புரியும். இது வந்து கையில வர்ற கணக்கு, கை ஆம்கோல் அளவுக்கும் இந்த பைசெப்ஸ்ன்றது இது, இந்த வித்தியாசத்தை வச்சு இந்த கேப் ஹைட் வரும். இந்த வித்தியாசத்தை வச்சு தான் கேப் ஹைட் வரும். இப்போ இவங்களோட வித்தியாசம் பாருங்க, இருபது பதினாலு, பத்தொன்பதுரை பதினாலு, பத்தொன்பது வைங்களேன், இந்த இருபது விடுங்க, பத்தொன்பதுரை பதினாலு, எவ்வளவு வித்தியாசம்? அஞ்சரை இன்ச்சு வித்தியாசம். இந்த இந்த பைசெப்ஸ் இந்த ரவுண்டுக்கும் இந்த ரவுண்டுக்கும் அஞ்சரை இன்ச்சு வித்தியாசம். இப்போ இந்த அஞ்சரை இன்ச்சு வித்தியாசத்துக்கு கேப் ஹைட் எவ்வளவு வருது வரும் தெரியுமா? பத்தொன்பதரை இன்ச்சு ஆம்பளுக்கு அவங்க சொல்றது ப மூன்றரை இன்ச்சு வைக்க சொல்றாங்க. இதை நம்ம மார்க் போடுவோம், நம்ம நம்ம முறை முறையில மார்க் போடுவோம் மெத்தடில். அது எவ்வளவு வருது பாருங்க, அந்த கேப் ஹைட் எவ்வளவு வித்தியாசம் வருது பாருங்க. அப்போ அந்த கேப் ஹைட் வந்து அவ்வளவு எவ்வளவு வருதோ அதுக்கு வரு தானா வரும், நம்ம வைக்கிறது இல்லை, தானா வரும் இந்த வித்தியாசத்தின் மாதிரி. இதுவே ரெண்டு இன்ச்சு வித்தியாசம் தான் இருக்குன்னு வைங்களேன், பத்தொன்பதரை பதினேழரை இல்லை பதினேழு, ரெண்டு ரெண்டரை தான் வித்தியாசம் வருதுன்னு வைங்க, கேப் ஹைட் கம்மியாக வரும். இந்த கேப் ஹைட்டு கம்மியாக வரும். இந்த அடிங்கை எடுத்தாதான் அந்த கேப் ஹைட்டுன்றது நமக்கு விஷயம் வரும். இந்த அடிங்கை எடுக்காம நம்ம பண்ண பண்றோம்னா கேப் ஹைட் நம்மளா வச்சோம்னா கணக்கே வராது. அப்ப இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து இப்ப பத்தொன்பதுல இருந்து சில அண்ணன்மார்களை வந்து பகிர்றாங்க. பத்தொன்பதுன்னு வைங்களேன், ரெண்டு இன்ச்சு குறைச்சி வச்சிருவாங்க, பதினேழரை. ஒரு இன்ச்சு குறைச்சா மடிச்சு வைக்கும்போது ஒரு இன்ச்சு கம்மி பண்ணிக்கிடுவாங்க. ஆறு அளவுல இருந்து ஒரு இன்ச்சு கம்மியா வச்சு போடுங்க, கரெக்டா வந்துடும். அது வந்து அந்த பதினேழு இன்ச்சுக்காரங்களுக்கு சரியா வந்துடும். பதினேழு இன்ச்சுக்காரங்க இருக்காங்கல்ல அவங்களுக்கு சரியா வரும். ஏன்னா பதினேழு இன்ச்சு இருந்ததுன்னா நம்ம அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணுவோம், பதினேழு அரை இன்ச்சு முன்ன பின்ன இருந்தா ஓகே. இந்த அடிங்கை சுற்றளவு பதினேழு வந்திருந்தா பத்தொன்பதரைக்கு பதினேழு வந்திருந்தா ஓகேவா இருக்கும். இருந்தா இப்போ நம்ம வந்து அந்த அந்த மெத்தட் ஓகே ஓகேவா, ரெண்டு இன்ச்சு மட்டும் குறைச்சிக்கலாம். எப்படின்னா இப்போ மேல்பாடியிலிருந்து ரெண்டா பிரித்து நல்லா பார்த்துக்குங்க. மேல்பாடியை ரெண்டா பிரிச்சா எவ்வளோ வருதோ அதுலேருந்து ரெண்டு இன்ச்சு குறையணும் ஆமுலு, அதுலேருந்து ரெண்டு இன்ச்சு குறையணும் ஷோல்ட்ரு. அதே மாதிரி கணக்கில் இப்போ இந்த ஆமுலேருந்து ரெண்டு இன்ச்சு குறையணும் அடிங்கை சுற்றளவு குறைஞ்சிரும். இது ஒரு விகிதாச்சார கணக்கு, இந்த ஒரு பொதுவான கணக்குன்ற கணக்குல கூட கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா இப்போ அது அண்ணன்மார்கள்லாம் அப்படிலாம் கூட இருக்கலாம். அது யாருக்கு செட் ஆகுமோ அவங்களுக்கு செட் ஆயிரும். ஆனால் நம்ம கண் கூட நம்ம கையில அளவு எடுத்திருக்கோம், இவங்க கிட்ட எடுத்து அமைச்சிருக்காங்க. இப்போ இதுல பார்க்கும் பொழுது அஞ்சரை இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. ஒரு கை வந்து ஆம்பளை பெருசா இருக்கனால ஆறு இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. நம்ம வந்து அஞ்சரை இன்ச்சு வித்தியாசம் பிளஸ் அரை இன்ச்சு நம்ம அரைஞ்சி சுற்றளவு அரை இன்ச்சு ஆட் பண்ணா கூட அஞ்சு இன்ச்சு வித்தியாசம். பதினாலு எடுத்த அளவு பதினாலு வைக்க போறோம், பத்தொன்பதாயிரம் இருக்கு. அப்ப அஞ்சு இன்ச்சு வித்தியாசம் இருக்கு.
சரியா? அஞ்சு இன்ச்சு வித்தியாசத்துக்கு நம்ம கேப் ஹைட் எவ்வளோ வருதுன்னு மார்க் போடும்போது நமக்கு தெரியும். ஓகேவா? தெளிவாக நம்ம மார்க் போடும்போது பார்த்துடலாம். இப்போ இந்த மீதி அளவுகளை அவங்க அமிச்ச உடனே நான் அதையும் நோட் பண்ணி வச்சுட்டு அப்படியே கட்டிங் வீடியோ அடுத்து தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலியில் கட்டிங் வீடியோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதையும் பாருங்க. அது ஒரு ஒரு விஷயமே ஒரு ஒரு அளவுகளுமே நிறைய விஷயங்கள் அனுபவங்கள் கிடைக்கும் நமக்கு. இப்படிதான் வேறு வேறு அளவுகள் நம்ம பார்க்கும் பொழுது தான் நிறைய விஷயம் நம்மளால கற்றுக்க முடியும். இப்படியான அளவுகள் இருக்கு, இந்த பொத்தாம் பொதுவான கணக்குகள் கிடையாது, இந்த கேப் கேட் இவ்வளவு வைங்க அவ்வளோ வைங்கன்னு தெரியாம நான் செஞ்ச வரைக்கும் ஓகே. இப்போ நானே தெரியாம நான் செஞ்சிருந்தேன், கண்டிப்பா நான் ஏத்துக்கிட்டேன். இப்ப தெரிய வரும்போது நான் அதை மாத்திக்கிட்டேன். ஓகேவா? இதுதான் மேம்படுற விஷயம். நம்ம அதான் வளர்க்குறது, நம்ம தையல் துறை கலையை நம்ம வந்து அதிக நல்லா வளர்க்கணும், நல்லா சிறந்து விளங்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அப்டேட் ஆகிட்டு மாறிக்கிட்டே இருக்கணும், மேம்படுத்திக்கிட்டே இருக்கணும். தெரியற தெரிய தெரிய அந்த விஷயங்கள் நம்ம ஏத்துக்க தன்மை வரணும். நான் செய்யறதுதான் சரி, நான் ஏற்கனவே பழைய மெத்தட் செஞ்சதுதான் சரி, நீங்க அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பண்றது வந்து அது வந்து அவங்கள நம்ம நம்மளே ஃபாலோ பண்றவங்கள, நம்மளை பின்தொடர்றவங்கள நம்மளே ஏமாத்துற மாதிரி ஆயிடும். அப்ப அந்த ஏமாந்து ஏமாத்திக்கிட்டு நம்ம எப்படி நம்ம அதை வந்து நம்ம ஜீர்ணிக்க முடியும்? நமக்கு அந்த வருமானமோ நம்ம ஏதோ வந்து எப்படி அது காசு வந்தா போதும், நமக்கு அந்த வருமானம் வந்தா போதும், நம்ம நம்ம நிறைய பேர்கிட்ட போய் சேரணும், நம்ம அவங்க மூலமா நமக்கு வந்து வருமானம் ஈட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு அது நல்ல வழி கிடையாது. நம்ம துறையை நம்மளே வந்து கலங்கப்படுத்துற மாதிரி இருக்கு. நம்ம தையல் துறையை மேம்படுத்தணும். நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்ம ஷேர் பண்றோம், நம்ம மேம்பட மேம்பட அதோட விஷயத்தை சொல்லிக்கிட்டே வரோம், நம்மளும் மேம்படுத்துறோம். இதை வந்து நம்ம அப்ளை பண்ணி பார்க்குறோம், வேற ஒண்ணும் இல்லை. இதை நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. நான் சொல்ற விஷயத்த அந்த முறையை கட்டிங் செஞ்சு செயல்முறைப்படுத்தி பாருங்க. செயல்முறைப்படுத்தி போட்டு பார்த்துட்டு அதுல இருந்து வர விடையை சொல்லுங்க. இதுல என்ன மாற்றங்கள் செய்யலாம், இது எனக்கு இப்படி இருக்குது, இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்கு, நீங்க நீங்க சொல்லி கொடுத்தீங்க, நான் அந்த மாதிரி பண்ணேன், இந்த மாதிரி வந்திருக்கு, இதுல என்ன பண்றது, இது எப்படி பண்றது அப்படிங்கிற விஷயங்களை நீங்க பதிவு பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம சொல்லி கொடுத்து நிறைய நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு சகோதரிக்கு இஸ்லாமிய சகோதரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பகிர்ந்தோம் தெரியுமா, யோக்கு ஹைட் ரொம்ப ஹைட்டா இருந்தது. நாமளே செய்யாத விஷயம் அது. ஆனா அவங்க சொன்ன சொல்ல சொல்ல ஒரு ஒரு விஷயத்தையும் நான் ஏற்கனவே நம்ம வந்து கணக்கில் போட்டிருக்கோம், நம்ம கொஞ்சமாக போட்டிருக்கோம். பதினஞ்சு இன்ச்சு பிளவுஸுக்கு, பதினாலு இன்ச்சு பிளவுஸுக்கு இடுப்புல வித்தியாசத்தை வச்சு யோக்கு ஹைட்டு கூட்டுறது குறைக்கிறத பத்தி, சரியா? அதுக்கப்புறம் நம்ம தெளிவான இன்னும் ரொம்ப மேம்படுறோம். ஒரு ஒருத்தவங்க கேள்வி கேட்கும் பொழுதும் நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கிறோம். கேள்விகள் கேட்க கேட்க தான் அவங்க சொல்லும் பொழுது எனக்கு வந்து எந்த ஒரு இதுவும் மாறிடக்கூடாது எனக்கு அந்த. ஆனால் அவங்க பிளவுஸ் ஹைட்டா போடுவோம். அப்ப யோக்கு வந்து எல்லாருக்குமே அந்த மூணுன்னு வைக்கும் பொழுது அந்த ஹைட்டா பிளவுஸ் போடும்போது பதினேழு இன்ச்சு பிளவுஸ் போடும்போது மூணு இன்ச்சு கீழே வந்துருது. அப்ப அந்த கப் ஷேப், அந்த ஷேப், அந்த முன் உயரம்லாம் வந்து கணக்கு இல்லாம மாறிடுது. அப்ப அந்த யோக்கோட ஹைட்டை தூக்க வேண்டிய தேவை வருது. அப்ப அந்த பதினேழு இன்ச்சு வரும்போது தான் நமக்கு அந்த தெரியுது, அந்த உணர்வு. அப்பதான் நமக்கு அந்த முடிச்சுக்கிறோம் கரெக்டா? அப்ப அந்த ஒரு விஷயம், அப்ப அதே ஃபார்முலாவை நம்ம வந்து பதினஞ்சு இன்ச்சு வரும்பொழுதும் பதிமூணு இன்ச்சு வரும்பொழுதும் பதினாலு இன்ச்சு வரும்பொழுதும் ஏன் அதை கடைபிடிக்கல? அப்ப அந்த நிறைய பெரிய தப்பா வரும்பொழுதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியுதா? சின்ன தப்பு வரும்பொழுது அப்ப அந்த விஷயத்தை நம்ம கடைபிடிக்க விட்டோமே. அப்ப அந்த இவங்க சொன்ன விஷயம், அந்த கேள்வி கேட்டதுனால நம்ம எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா கொண்டு வந்துடணும், சின்ன அளவு பெரிய அளவு. இப்ப நம்ம என்ன செய்யறோம், ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணதுதான் பதினாலு இன்ச்சு உயரத்துக்குன்னா இந்த கணக்கு வச்சுக்கிடுவோம், அதை விட உயர கூடும் பொழுதும் அதை குறையும் பொழுதும் அந்த யோக்கு ஹைட்டை மாத்துவோம். இடுப்பளவு வித்தியாசத்தையும் கணக்குல கொண்டு வந்து அந்த யோக்கு ஹைட்டை மாத்திக்கலாம், முன் உயரத்தை யோக்கோட உயரத்தை அந்த இதை ஃபாலோ அந்த சைடு எல்லாமே மீதியை ஃபாலோ பண்ணுவோன்னு அப்ப நம்ம போட்டிருந்தோம் பாத்தீங்களா. இது வந்து அவங்களுக்கு அந்த சொல்லிக் கொடுத்து அந்த அந்த மெத்தட் சொன்னா அவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கு, சூப்பராக இருக்கிற எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக இந்த இடத்துல மட்டும் சுருக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் கூட அவங்க சின்ன ஒரு தைக்கும் பொழுது ஏதோ கொஞ்சம் கவனக்குறைவுல பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அதையும் நான் சொல்லியிருந்தேன், இது மாதிரி கவனிச்சுக்கோங்க அப்படின்னு. ஓகேண்ணா அப்படின்னு சொல்லி எனக்கு பதிவில் போட்டிருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கு, ஃபிட்டிங் எல்லாமே எனக்கு நான் எது மற்ற எல்லாமே சூப்பராக இருக்குன்னா நான் எதிர்பார்த்த மாதிரி நல்லா இருக்குண்ணா, நம்ம பேட்டர்ன் எடுத்து அனுப்பிச்சிருந்தோம், அது எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த அந்த ஒரு ஆமுல் கிட்ட மட்டும் ஒரு சின்ன சிறிய ஒரு இது இருந்தது. அது நம்ம தைக்கும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்களை அவங்க கவனிச்சாங்களான்னு நான் பதிவு போட்டிருந்தேன். அதில் நம்ம திருத்த வேண்டியது இருந்தாலும் நம்ம திருத்திக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி தான் நம்ம மேம்படணும். இப்படி தான் நிறைய நான் இது வந்து உத உதாரணத்துக்கு ஒன்று ஒன்று தான் சொல்கிறேன். ஒரு ஒரு விஷயத்துக்கு நம்ம ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு வாங்கல, அது மாதிரி அப்பப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒன்று ஒன்று சொல்கிறோம். அது நடந்த விஷயத்துல நம்ம அதை உங்களுக்கு எடுத்துக்காட்ட சொல்கிறேன், ஓகேவா? இப்படி தான் நம்ம வந்து மேம்பட்டு கொண்டு போகணும். சரி, நம்ம இந்த காணொலி ரொம்ப நீண்ட காணொலி ஆயிரும். அடுத்து அப்படியே கட்டிங் வீடியோக்குள்ளே போயிடலாம். தொடர்ந்து நம்ம தையல் துறை சேனலை பயணிக்கலாம். நன்றி.